வருஷ வருஷம் சக்கரவள்ளி கிழங்கு சீசன் முடியறதுக்குள்ளேயே அத்தை ஒரு தடவையாச்சும் அதை வச்சு சூப்பரான அல்வா செஞ்சுடுவாங்க. அது அப்படியே வாயில வச்ச உடனே கரைய ஆரம்பிச்சிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு சக்கரவள்ளி கிழங்கு நல்லா கழுவி இட்லி பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு பிளேட்டில் வச்சு அது மேலே கிழங்கு அடுக்கி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தோலை உரிச்சு அது மிக்சி ஜாரில் சேர்த்து அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் கோதுமை மாவை நல்லா வறுத்தக்கப்புறம் அரைச்சி வச்சிருந்த சக்கரவள்ளி கிழங்கையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நானூறு கிராம் கிழங்குக்கு நூற்றி எண்பது கிராம் வெல்லத்தை சேர்த்து கூடவே கால் ஸ்பூன் ஏலக்காய் தூளியும் சேர்த்து நல்லா கரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லத்தையும் இதையும் நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். நல்லா திக்காயி வரும்போதெல்லாம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு தடவை பண்ணக்கப்புறம் கடாயில் ஒட்டாம அல்வா பதத்துக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜில் ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரியை நல்லா வறுத்து இதோட சேர்த்து கலந்துட்டா செம டேஸ்டியான சக்கரவள்ளி கிழங்கு அல்வா ரெடி.